அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த வாரம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தண்ணீரின் தேவையை எவ்வாறு பூர்த்தி செய்தார்கள் என்பதை பற்றியும், அதன் பிறகு இரு தரப்பினருக்கும் இடையே நடந்த பேச்சுவார்த்தைகளின் சுருக்கமான சாராம்சங்களையும் நாம் மிக சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு முஸ்லிம்களுக்கிடையே ஏற்பட்ட சிஃபின் போரின் ஆரம்ப நிலை பற்றிய தகவல்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுது போரை நிறுத்துவதற்கு உண்டான அனைத்து வாய்ப்புகளும் கை நழுவி போன நிலையில புனிதமிக்க முஹர்ரம் மாதமும் முடிவுக்கு வருகிறது. இரண்டு பக்கமும் எப்பொழுது வேண்டுமானாலும் தீப்பொறி பறக்கும் என்ற நிலைதான் உருவாகியிருந்தது. இருந்தாலும் இரு தரப்பினர்களுக்கும் இடையில் இருக்கும் பகைமை உணர்வை சற்று மங்கச் செய்து அமைதி ஏற்படும் என்ற நம்பிக்கையையும் மக்கள் இழந்துவிடவில்லை. இரு தரப்பினரிலிருந்தும் ஒரு குழுவினர் மட்டும் அன்றைய பகல் பொழுதில் சண்டையிடுவார்கள். அன்றைய மாலை மங்கிய நேரத்தில் மீண்டும் தங்களுடைய இருப்பிடத்திற்கு வந்து விடுவார்கள். அதுபோல் மறுநாள் மற்றொரு குழு சென்று சண்டையிடும், மாலையில் திரும்பிவிடும். அதன் மறுநாள் வேறொரு குழு சென்று சண்டையிட்டு திரும்பிவிடும். இவ்வாறான நிலையில் போர் ஒரு வார காலம் நீடித்தது. இரண்டு பக்கமும் உயிர் சேதங்கள் ஏற்பட்டன. இருந்தாலும் மற்ற போரில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய அழிவு இந்த ஒரு வார காலத்தில் ஏற்படவில்லை. இந்த ஒரு வார கால பொறுமைக்கு பிறகு இரண்டு பிரிவினரும் அமைதி திரும்பும் என்ற சூழல் எல்லளவும் தென்படாததால் இப்பொழுது முழு அளவிலான போரை ஆரம்பித்து விட்டார்கள். அலி ரலியல்லாஹு அவர்களின் படையினர் வலது அணி, இடது அணி, மத்திய அணி என்று மூன்று அணிகளாக பிரிக்கப்படுகிறது. மதினாவைச் சேர்ந்தவர்கள் அதிக அளவில் இருக்கும் மத்திய அணிக்கு அலி ரலியல்லாஹு அவர்கள் தலைமை தாங்குறாங்க. அதுபோல கூஃபா மக்களை கொண்ட இன்னொரு அணியின் காலாட்படைக்கு உமர் பின் யாசிர் அவர்களும், குதிரைப்படைக்கு மாலிக் இப்னு அஸ்தர் அவர்களும் தலைமை தாங்குறாங்க. அதுபோல் பஸ்ரா மக்களை கொண்ட மற்றொரு அணியின் காலாட்படைக்கு கைஸ் இப்னு சஅத் அவர்களும், குதிரைப்படைக்கு ஷகல் இப்னு ஹனீஃப் அவர்களும் தலைமை தாங்குறாங்க.
போரின் முக்கிய நாளான ஹிஜ்ரி 37 சபர் மாதம் 8ஆம் நாள், அதாவது கிபி 657 ஜூலை மாதம் 26ஆம் தேதி அன்று அலி ரலியல்லாஹு அவர்களின் படையினர் ஒரு அடி முன்னால் வந்து எதிரணி படையை நோக்கி சத்தியத்திற்கு திரும்பி அலி ரலியல்லாஹு அவர்களின் ஆட்சியை ஏற்றுக்கொள்ளும்படி உரத்த குரலில் முழங்குறாங்க. அதற்கு எதிர்த்தரப்பினர் படுகொலையில் ஈடுபட்டவர்களை எங்களிடம் ஒப்படைக்கும் வரை நாங்கள் ஓய மாட்டோம் என்று அவர்கள் முழங்குகிறார்கள். இப்போ இரண்டு தரப்பின் முழக்கங்களுக்கும் எந்தவித பிரயோஜனமும் இல்லாமல் போய்விட்ட நிலையில அலி ரலியல்லாஹு அவர்கள் தன் படையினருக்கு அறிவுரை கூறிவிட்டு போரை அலி ரலியல்லாஹு அவர்களே ஆரம்பிக்கிறார்கள். அன்றைய அரபியர்களின் வழக்கப்படி முபாரிஜன் என்று அழைக்கப்படும் தனி மனிதர்கள் மோதும் களம் தயாராகிறது. அலி ரலியல்லாஹு அவர்கள் முஆவியா ரலியல்லாஹு அவர்களை தம்முடன் மோத வருமாறு அழைக்கிறார்கள். ஆனால் முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் அலி ரலியல்லாஹு அவர்களுடன் மோத விருப்பம் தெரிவிக்கவில்லை. அதன் பிறகு தலைமை தளபதி மாலிக் இப்னு அஸ்தர் அவர்கள் அமர் இப்னு அஷ்ர் ரலியல்லாஹு அவர்களை தம்முடன் மோத வருமாறு அழைக்கிறார்கள். அவரும் அந்த சவாலை ஏற்க மறுத்து விடுகிறார்கள். அதன் பிறகு இரு தரப்பினரும் அன்றைய தினம் மோதியும் யாருக்கும் வெற்றி கிடைக்காததால் போர் மாலையில் நிறுத்தப்படுகிறது. அடுத்த நாள் இரு தரப்பினரும் மாபெரும் எழுச்சியுடன் களம் இறங்குறாங்க. முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் பரண் ஒன்றை அமைத்து கொண்டு அதன் மீது அமர்ந்து போர் நடவடிக்கைகளை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை சுற்றி மெய்க்காப்பாளர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். அமர் இப்னு அஷ்ர் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு குதிரை மீது அமர்ந்து மிகவும் உக்கிரமாக போர் செய்து கொண்டு அலி ரலியல்லாஹு அவர்களின் படைகளை கடுமையாக தாக்கி பின்வாங்கச் செய்து கொண்டிருந்தார்கள். அதன் பிறகு அலி ரலியல்லாஹு அவர்களும் மத்திய படை வீரர்களும் மிகவும் வீரத்தோடு போர் செய்து அமர் இப்னு ஆஷ் அவர்களுடைய படையை பின்வாங்கச் செய்கிறார்கள். அதே நேரத்தில் மாலிக் இப்னு அஸ்தர் அவர்கள் முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் இருக்கும் பகுதியை நோக்கி தாக்குதல் நடத்துகிறார்கள். பரணில் அமர்ந்து போர்க்கள காட்சிகளை பார்த்து கொண்டிருந்த முஆவியா ரலியல்லாஹு அவர்களை சுற்றி இருந்த அவரது பாதுகாவலர்கள் ஒருவர் பின் ஒருவராக கொல்லப்படுகிறார்கள். அதன் பிறகு முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் நேரடியாக போர்க்களத்தில் இறங்கி மிகவும் எழுச்சியுடன் போர் செய்ய ஆரம்பிக்கிறார்கள். இரு படைகளும் இப்பொழுது சம அளவில் ஆக்ரோஷத்தோடு போர் செய்து கொண்டிருக்கிறார்கள். இரு பக்கமும் கடுமையான சேதமும் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது.
சிரியாவினுடைய படையை மாலிக் இப்னு அஸ்தரின் படைகள் உக்கிரமாக எதிர்த்து போராடி அவர்களை பின்னுக்கு தள்ளுகிறார்கள். அது சமயம் அம்மார் பின் யாசர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் உதவிக்கு வருகிறார்கள். பின்னர் அவர்கள் எதிரியின் படையினுள் ஊடுருவி சென்று எதிரிகளின் மத்தியில் சென்று விடுகிறார்கள். இப்பொழுது அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எதிரிகளை கடுமையாக தாக்கியவாறே போரிட்டு கொண்ட இருந்த நிலையில எதிரணியினர் அம்மார் மீது திடீர் தாக்குதல் நடத்த அவர் அந்த தாக்குதலில் கொல்லப்படுகிறார்கள். இந்த அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பற்றிய சில முக்கிய தகவல்களை இந்த நேரத்தில் நாம் தெரிந்து கொள்வது மிகவும் அவசியமான ஒன்று. இவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிக நெருங்கிய சிறப்புக்குரிய தோழராக இருந்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் இவர்கள் கூஃபாவின் ஆளுநராக நியமிக்கப்பட்டிருந்தார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்படுகிறது. அதன் பிறகு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சித் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்னர் இவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஆதரவாக செயல்பட ஆரம்பிக்கிறாங்க. ஒட்டகப் போரில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அணியில் இருந்து இவர்கள் போர் செய்திருக்கிறார்கள். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி ஒரு முன்னறிவிப்பு செய்திருக்கிறார். அதாவது ஒரு சமயம் மஸ்ஜித் நபியினுடைய கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருந்த போது நபி தோழர்களோடு அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அந்த பணியில் ஈடுபட்டிருந்தாங்க. மற்ற தோழர்கள் சுமந்து சென்ற கற்களை போன்று அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 2 மடங்கு கற்களை ஒரே மூச்சில் சுமந்து கொண்டு போறாங்க. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தலையில் இருந்த புழுதியை தட்டிவிட்டு, இறை அச்சமற்ற ஒரு கூட்டத்தாரால் அம்மார் ரலியல்லாஹு அவர்கள் கொல்லப்படுவார்கள் என்று கூறினார்கள். அதன்படி இப்பொழுது அம்மார் ரலியல்லாஹு அவர்கள் தனது 90வது வயது இறைவழியில் உயிர் நீத்தார்கள். இப்போ அம்மார் ரலியல்லாஹு அவர்கள் கொல்லப்பட்டதும் அவரை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய முன் அறிவிப்பை நினைவுக்கு கொண்டு வந்த முஸ்லிம்களின் மனது இப்போ தடுமாற ஆரம்பிக்குது. தன் படை வீரர்கள் இந்த தடுமாற்றத்தை அறிந்த முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அம்மார் ரலியல்லாஹு அவர்கள் மிகவும் வயதான நிலையில் இருந்ததையும் பொருட்படுத்தாமல் அவரை போருக்கு அழைத்து வந்து அதனால் அவர் கொல்லப்படுவதற்கும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காரணமாகிவிட்டார்கள் என்று தன் படையினரிடம் கூறி அவர்களது உள்ளத்தை திடப்படுத்தினார். அம்மார் ரலியல்லாஹு அவர்களை இழந்தது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மனதளவில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியது.
அடுத்த நாள் நடந்த போரில் அதிக அளவு மனித இழப்பு ஏற்படுகிறது. முஆவியா அவர்களின் படையினர் இப்பொழுது மிகவும் பலகீனமாகிவிட்டார்கள். அவர்களுடைய அம்புகளின் இருப்பும் குறைந்து விட்டது. அதனால் கற்களை எடுத்து அலி ரலியல்லாஹு அவர்களின் படையினர் மீது வீச ஆரம்பிக்கிறாங்க. அதன் பிறகு கம்புகள், தடிகள் போன்றவைகளை வீச ஆரம்பிக்கிறாங்க. போர் இரவிலும் தொடர்கிறது. சிரியா படையினர் மீது கடுமையாக தாக்குதல் நடக்குது. இரண்டு பக்கமும் கிட்டத்தட்ட 500 பேர்கள் மரணமடைந்ததாக வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். இதுவரை நடந்த போர்களின் முடிவில் அலி ரலியல்லாஹு அவர்களின் கரமே ஓங்கியிருந்தது. இறுதியாக சிரியா படை முற்றிலும் சிதைந்து போகக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுது. இப்போ தாங்கள் தோற்கடிக்கப்படுவதை தவிர்ப்பதற்காக முஆவியா அவர்களது தரப்பினர் ஒரு தந்திரத்தில் இறங்குறாங்க. அதன்படி படை வீரர்கள் அனைவரும் குரானின் பிரதிகளை தொங்க விட்டவர்களாக உரத்த குரல்ல எதிர் அணியினரை பார்த்து சொல்றாங்க, ஈராக் வாசிகளே, நீங்கள் எங்களை கொன்றுவிட்டால் எங்களது குடும்பத்தினர் கதி என்னவாகும்? அதுபோல நாங்கள் உங்களை கொன்றுவிட்டால் உங்களது மனைவி மக்களின் நிலை என்னவாகும் யோசித்து பாருங்கள். அதனால் நம் இரு தரப்பாரும் இந்த துக்ககரமான போரை நிறுத்திக் கொள்வோம் என்று முஆவியா அணியினர் சொன்ன உடனே ஈராக் வாசிகள் தங்களது ஆயுதங்களை கீழே போட்டுவிட்டார்கள். அத்துடன் சரி, அவ்வாறே நாம் திருமறையின் மூலம் நம் பிரச்சனைகளை தீர்த்து கொள்வோம் என்று உரத்த குரலில் பதிலும் சொல்லிவிட்டார்கள். இப்போ அலி ரலியல்லாஹு அவர்கள் தன் ஆதரவாளர்களை பார்த்து சொல்றாங்க, இது முஆவியா அவர்களின் தந்திர வேலை, போரின் தோல்வியை தவிர்ப்பதற்காக அவர் செய்திருக்கும் யுக்தி. இந்த தந்திரமான வலைப்பின்னலில் நாம் சிக்கிவிட வேண்டாம், போரை தொடர்ந்து நடத்தி இறுதியில் வெற்றியும் பெறுவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அலி ரலியல்லாஹு அவர்களின் இந்த அறிவுரை ஈராக் வாசிகளை கவரவில்லை. அவர்கள் சொல்றாங்க, நாம் அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்திற்காகவே போராடுகிறோம், அதனால் அல்லாஹ்வின் வேதத்தை கொண்டு பிரச்சனை தீர்த்து கொள்ளலாம் என்று அவர்கள் முன் வரும் பொழுது அதனை நாம் எப்படி மறுக்க முடியும் என்று கேள்வி எழுப்புகிறார்கள். அதற்கு அலி ரலியல்லாஹு அவர்கள், நீங்கள் சொல்வது சரிதான், ஆனால் இந்த உலகமே இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்னால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவன் நான். ஆனால் முஆவியா அவர்களோ அவரின் தோழர்களோ இஸ்லாத்தை பற்றியும் குரானின் போதனைகள் பற்றியும் முழுமையாக அறிந்தவர்கள் கிடையாது என்பது எனக்கு தெரியும். தங்களது சுய லாபத்திற்காகவே அவர்கள் இப்பொழுது குரானை பயன்படுத்துகிறார்கள். புரிந்து கொள்ளுங்கள், அவர்கள் தங்களது நோக்கத்தில் விரக்தி அடைந்து விட்டார்கள். அதனால நாம் வெற்றி பெறும் வரை போராட வேண்டியது அவசியம் என்று அலி ரலியல்லாஹு அவர்கள் அந்த ஈராக் வாசிகளுக்கு பதில் சொல்றாங்க.
இப்போ அலி ரலியல்லாஹு அவர்களின் புத்திமதியால் எந்தவித பிரயோஜனமும் ஏற்படலை. ஈராக்கை சேர்ந்த சயீத் பின் ஹசன், முஸ்தர் பின் ஃபித்கி ஆகியோரது தலைமையில் இயங்கிய கிட்டத்தட்ட 20,000 பேர் கொண்ட படையானது அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு எதிராக வெளிப்படையாகவே கிளர்ச்சி செய்ய ஆரம்பிக்கிறது. தங்களுடைய ஆயுதங்களை கீழே போட்டுவிட்டு அலி ரலியல்லாஹு அவர்களை நெருங்கி, அதுவரை கலீஃபா அலி அவர்களே என்று அழைத்துக் கொண்டிருந்த அவர்கள் இப்பொழுது அலி என்று அழைத்து விட்டு சொல்றாங்க, அலியே, நீங்கள் எங்கள் ஆட்சித் தலைவர் அல்ல, நீங்கள் வாளுடன் பேசுவோம் வாருங்கள் என்று கூறுகிறீர்கள். ஆனால் அவர்களோ குரானுடன் பேசுவோம் வாருங்கள் என்று சொல்கிறார்கள். நீங்கள் ஒரு கலீஃபாவாக ஆட்சி தலைவராக இருந்து கொண்டு நீங்கள் குரானை விட்டு விலகி ஓடுவது நியாயமா அப்படின்னு கேட்கிறாங்க. அதோட நீங்கள் எங்கள் கோரிக்கையை செவியேற்கவில்லை என்றால் உங்களுக்கு முன் ஆட்சி செய்த உஸ்மான் அவர்களுக்கு என்ன நேர்ந்ததோ அதுவே உங்களுக்கும் நடக்கலாம் என்பதை மறந்து விடாதீர்கள் என்று எச்சரிக்கையும் செய்கிறார்கள். இப்ப இவர்களுடைய இந்த மிரட்டல் துணியை கேட்ட மாத்திரத்தில் அலி ரலியல்லாஹு அவர்களின் இதயமே வெடித்து விடும் போல் ஆகிறது. ஆச்சரியத்தில் உறைந்து போனவராக கேட்கிறார்கள், என்ன கொடுமை இது! இந்த இக்கட்டான சூழ்நிலையில் என்னை கைவிட்டு செல்கிறீர்களே, நியாயமா? அந்த சிரியா படையினருடன் சேர்ந்து கொண்டு அல்லாஹுவுக்கும் அவனது தூதருக்கும் விரோதமாக செயல்பட போகிறீர்களா அப்படின்னு கேட்கிறாங்க. ஆனால் அந்த கிளர்ச்சியாளர்கள் தங்களது நடவடிக்கையிலிருந்து சிறிதளவும் விலகுவதாக இல்லை. இந்த நேரத்தில் போர்க்களத்தில் மிகப்பெரிய படை ஒன்று அஸ்தர் தலைமையில் மிக உக்கிரமாக போர் செய்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது அந்த கிளர்ச்சியாளர்கள் சொல்றாங்க, அலியே, அஸ்தரின் படையை உடனே வாபஸ் பெற்று அவர்களை திரும்பி வருமாறு உத்தரவிடுங்கள் அப்படின்னு கட்டாயப்படுத்துறாங்க. அதோட உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களின் படுகொலையில் உங்களுக்கும் சம்பந்தம் இருக்கிறது. சிரியா மக்களுக்கு எதிரான இந்த போரே உங்களது சுய நலத்திற்காக நீங்கள் உருவாக்கியது தானே இந்த கடுமையான வார்த்தைகளால் சாட ஆரம்பிக்கிறாங்க. அதன் பிறகு அலி ரலியல்லாஹு அவர்கள் அந்த கிளர்ச்சியாளர்களை பார்த்து, உங்களது இந்த கிளர்ச்சியை கைவிடவில்லை என்றால் நீங்கள் மிகப்பெரிய விளைவை சந்திக்க நேரிடும் என்று கடுமையாக எச்சரிக்கிறாங்க. பதிலுக்கு அவர்களும் அலி ரலியல்லாஹு அவர்களை கடுமையான வார்த்தைகளை எச்சரிக்கிறாங்க. இறுதியில் கிளர்ச்சியாளர்கள் பிடிவாதம் இறுக ஆரம்பித்த உடனே அலி ரலியல்லாஹு அவர்கள் வேறு வழியின்றி அஸ்தர் அவர்களின் தலைமையில் இயங்கிய படையை உடனே திரும்புமாறு உத்தரவிடுறாங்க. இப்பொழுது வேண்டா வெறுப்பாக அஸ்தர் அவர்களின் படையினர் திரும்பி வந்தவுடன் அவர்களுக்கும் அந்த கிளர்ச்சியாளருக்கும் இடையே சூடான வார்த்தை பரிமாற்றங்கள் நடக்குது.
இறுதியில் கோபத்தின் உச்சியில் இருந்த அஸ்தர் அவர்கள் கிளர்ச்சியாளர்களை பார்த்து சொல்றாரு, நீங்க வேஷதாரிகள், கபட எண்ணம் கொண்ட சுயநலவாதிகள் அப்படின்னு கத்துறாங்க. அவர்களும் பதிலுக்கு கத்த ஆரம்பிக்கிறாங்க. இப்போ தன் படைகளுக்குள்ளேயே கிளர்ச்சியாளர்களின் கை ஓங்க ஆரம்பித்தவுடன் வெற்றி கைக்கு எட்டிய தூரத்தில் இருந்தும் அலி ரலியல்லாஹு அவர்கள் போரை நிறுத்த வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். அப்பொழுதிருந்தே பின்னடைவுகள் அலி ரலியல்லாஹு அவர்களை நோக்கி வர ஆரம்பித்து விட்டன. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் முஸ்லிம்களுக்கிடையே ஏற்பட்ட சிப்பின் போரின் இறுதி நிலை பற்றிய தகவல்களை நாம் மிக சுருக்கமாக தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுது நாம் எதை கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.